அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாம் நீங்கணும் அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய தாந்திரீக பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், நல்ல பலன்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். எப்படியெல்லாம் வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்னு நீங்கள் இத்தனை வருடமாக வந்து ஆசைப்பட்டீங்களோ அது மாதிரியெல்லாம் ஒரு ஆரம்பமானது நாளைய நாள்லேயே வந்து உங்களுக்கு துவங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னே வந்து சொல்லலாம். நாளைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் 9ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாளில் நமக்கு வைகாசி விசாகமானது வருதுங்க. மாதந்தோறும் இந்த விசாக நட்சத்திரம் வந்தாலும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் அவதரித்த ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானிடம் நமக்கு என்ன குறை இருக்கோ அதெல்லாம் நீங்கணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். செல்வ செழிப்பு வேண்டும்னு கேட்கலாம். திருமண தடை நீங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொந்தமாக வீடு மனை யோகம் வந்து அமையணும் அப்படின்லாம் கேட்கும்போது கண்டிப்பாக வந்து அவர் நிறைவேற்றி தருவாருன்னே சொல்லலாம். சாதாரண மக்களாகிய நாமளே நம்மளுடைய பிறந்தநாள் அன்னைக்கு யாராவது ஒருத்தங்க நம்மக்கிட்ட ஒரு உதவியாக கேட்குறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதை முகம் சுளிக்காமல் நம்ம செய்வோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம். யாருக்கு என்ன கேட்டாலும் கொடுக்கலாங்கிற அளவுக்கெல்லாம் சந்தோஷமாக இருப்போம். அப்படி இருக்கும்போது கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமான முருகப்பெருமானிடம் நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறோம் அப்படிங்கும்போது அவர் எப்படி அதை நிறைவேற்றாமல் இருப்பாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அதனால் இன்றோடு நம்மளை பிடிச்ச அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கணும், நாளையிலேருந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு புதுப்பொலிவு வந்து பெருகணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிற இந்த முறையை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த வைகாசி விசாக நாளில் ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கணும், ஒரு நாள் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், அதுவும் ஒரு குறிப்பிட்ட சூட்சமமான ஒரு தீப முறை குறித்து சொல்லியிருந்தேன். அந்த தீபத்தை யார் ஒருத்தங்க நாளைக்கு வீட்டில் ஏற்றுனீங்கனாலும் சரி, நிச்சயமாக வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை சகல விதமான பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான ஆடம்பரமான வாழ்க்கை அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். கேட்டது எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னும் சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இந்த கர்ம வினைகள், கஷ்டங்கள், பாவங்கள் எல்லாம் நீங்குவதற்கும் நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகுவதற்குமான ஒரு சிம்பிளான பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். நீங்கள் ரெண்டையும் செய்யறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இல்லைன்னா குறைந்தபட்சம் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பதிவுகள் நான் போடும்போது அதில் வந்து இந்த நிலைவாசல் சம்மந்தப்பட்டதெல்லாம் சொல்லும்போது ஆண்கள் வந்து கேட்குறாங்க, எங்கள் வீட்டில் வந்து பெண்கள் இல்லை, ஆனால் எங்களுக்கும் வந்து வருமானம் பெருக்கணும், செல்வம் வந்து அதிகரிக்கணும், அதனால் நாங்கள் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. தாராளமாக பண்ணலாம். பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க பண்ணுவாங்க, பெண்கள் இல்லாத வீட்டில் ஆண்களும் தாராளமாக வந்து பண்ணலாம், அதில் தவறு எதுவும் கிடையாது. சரிங்களா? சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். முதல் பரிகாரத்துக்கு நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த தண்ணீரை நம்ம ஒரு குறிப்பிட்ட சூட்சமமான முறையில் வந்து ரெடி பண்ணணும். இதுக்கு சின்னதாக வந்து ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அது காப்பராக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சில்வர் இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. குடிக்கிற தண்ணீராக இருக்கணுன்ட்டு இல்லை, பைப்பில் வரக்கூடிய தண்ணீரையை கூட நீங்கள் பிடிச்சு வச்சுக்கலாம். அடுத்தது இதில் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வந்துட்டு நீங்கள் போடணும். முதல்ல நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மங்களத்தை தருகின்ற மஞ்சள் தூள் வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு போடுங்க. அடுத்தது கொஞ்சம் சந்தனம் வந்து போடுங்க. சந்தனம் வெள்ளையாக இருந்தாலும் சரி பொடியாக இருந்தாலும் சரி அதையும் நீங்கள் வந்துட்டு போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டியது ரெண்டே ரெண்டு ஏலக்காய். இது நல்ல ஒரு பண வரவை கொடுக்கும், மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. 2 ஏலக்காய் வந்துட்டு நீங்கள் இந்த தண்ணீரில் போடுங்க. இதை வந்து நீங்கள் ரெண்டாக பிச்சு போடுறது அப்படிங்கிறதும் நல்லது தான். அடுத்ததாக 2 கிராம்பு. இது பார்த்திங்கன்னா பணவரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகளை வந்து நீக்கும். நல்லா மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக 2 கிராம்பு வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. அடுத்தது வீட்டில் ரோஸ் வாட்டர், அதாவது பன்னீர் இருக்குது இல்லையா, அது வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை ஒரு மூடி அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இவ்வளவு தான் நம்ம போட வேண்டிய பொருட்கள். என்னென்னு இன்னொரு முறை சொல்கிறேன். மஞ்சள், சந்தனம், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் பன்னீர், அவ்வளோதான். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இந்த சொம்பை வந்துட்டு நீங்கள் ஒரு தட்டு போட்டு வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா மூடி வச்சுருங்க. இதை நீங்கள் இன்று இரவே ரெடி பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இன்றைக்கி வீட்டில் வந்து அசைவம் ஏதாவது செஞ்சுருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் குளிச்சுட்டு இது போல் தண்ணீர் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வேளை பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்க அப்படிங்கும்போது வீட்டில் வேறு யாராவது இருக்காங்க, நம்மளுடைய குழந்தை இருக்கா, அவள் சொன்னால் செய்வா அப்படிங்கும்போது அவகிட்ட நீங்கள் பொறுமையாக வந்துட்டு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது மாதிரி வந்து செஞ்சுருவாங்க. இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் பத்திரமா ஒரு இடத்துல வச்சுருங்க. எங்கே வச்சா சிந்தாமல் சேஃபாக இருக்குமோ அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வச்சுருங்க. இப்போ இந்த தண்ணீரை நாளைக்கு நீங்கள் பயன்படுத்தணும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கண்டிப்பாக காலம்பரை நம்ம வீடு எல்லாம் கூட்டும்போது வாசல் பெருக்கி கோலம் போடுவோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கோலம் போடக்கூடிய இடத்துல இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தெளித்து அங்கே வந்துட்டு கோலம் போடணும். அதே போல் உங்களுக்கு நிலைவாசல் படியிலையும் கோலம் போடும் பழக்கம் இருக்குது, வெளியில் கேட்டுக்கிட்டேயும் தனியாக கோலம் போடும் பழக்கம் இருக்குதுன்னா அங்கேயும் நீங்கள் வந்துட்டு இதை கொஞ்சம் தெளித்து கோலம் போடலாம். அடுத்தது முக்கியமாக நம்மளுடைய நிலைவாசல் படியை தொடச்சி தூய்மைப்படுத்துறதுக்கு இந்த தண்ணீர் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பழைய பொட்டெல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் முழு நிலைவாசலுக்குமே நல்லா வந்து நீங்கள் பூசி விடுங்க. எல்லா பக்கமுமே இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் கழுவுறது அப்படிங்கிறது நல்லது. அதன் பிறகு புதுசாக நீங்கள் சந்தன குங்குமமெல்லாம் இட்டுக்கலாம். அங்கே ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு பூக்கள் வைக்கலாம், ஊதுபத்தியெல்லாம் வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிக்கோங்க.
ஆனால் அவசியம் நம்மளுடைய நிலைவாசல் படியில் இந்த தண்ணீரானது படணும். அதே போல் நம்ம கோலம் போடக்கூடிய இடத்துல வந்துட்டு படணும். அதன் பிறகு மீதி இருக்கக்கூடிய இந்த தண்ணீரை நீங்கள் வீடெல்லாம் பெருக்குனதுக்கு பிறகு வீட்டில் எல்லா மூலை முடுக்குகள்லையும் வந்து நீங்கள் தெளித்து விடணும். ஒரு ரூம் பாக்கி இல்லாமல் எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுங்க. பாத்ரூம்லேயும் கூட தெளித்து விடுங்க. ஒவ்வொருத்தங்க நாளைய நாள் தான் வீடு கூட வந்துட்டு மாப் போட்டு க்ளீன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணினீங்கனாலும் நீங்கள் மாப் போட்டு முடித்த பிறகு இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுறது அப்படிங்கிறது நல்லது. இது ஒரு விஷயம், இது அவசியம் வந்து எல்லாருமே பண்ணுங்க. அடுத்தது நம்ம நிலைவாசலில் பண்ண வேண்டிய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பொருளையும் நீங்கள் ஒன்று சேர்த்து வைக்கணும். இது எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு வாழை இலையோ வெற்றிலையோ அல்லது செம்பருத்தி இலையோ இது மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு பொருள் சேர்த்து வைக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 ஸ்பூனுக்கு பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சாதாரண அரிசியாவது நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து கொஞ்சம் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டுங்க. இல்லைன்னா சும்மாவே கூட நீங்கள் இப்படியே மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இப்படி வச்சு நீங்கள் அந்த இலையில வந்து வைக்கணும். இலையில வச்சு இதை உங்களுடைய நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து வச்சுருங்க. இது எதுக்காக நம்ம வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு உணவுக்காக அந்த எறும்புகளெல்லாம் வந்து தேடி அலையும். அந்த சமயத்தில் அமிர்தம் மாதிரி இதை நம்ம வைக்கும்போது அதனுடைய மனமும் வந்து குளிரும். நல்லா சாப்பிட்டுட்டு அது பார்த்திங்கன்னா நம்மளை ஆசீர்வதிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் நீங்கள் நிலைவாசல் படியில் மறக்காமல் இதை வைங்க. ஒருவேளை நிலைவாசல் படியில் வைக்க முடியாது, நாங்கள் ஃப்ளாட்டில் இருக்கிறோம், இங்கெல்லாம் இப்படி வச்சா எறும்பு வரும்னு திட்டுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் கேட்டுக்கிட்டேயாவது வைங்க. மொத்தத்தில் உங்கள் கையால் நீங்கள் இது போல் வந்துட்டு தானம் செய்கிறது சிறப்பு. நம்ம ஊரை கூட்டி அன்னதானம் செய்யலை அப்படின்னாலும் இது போல் வாயில்லா ஜீவனுக்கு வந்துட்டு நம்ம தானம் கொடுக்கறது சிறப்பு. நீங்கள் ஒரு 2 நிமிஷமாவது நிலைவாசல் படியில் வச்சுட்டு அதன் பிறகு இது எறும்பு எங்கே வருமோ அங்கே கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சிடலாம். இந்த 2 விஷயத்தையும் தவறாமல் பண்ணுங்கள். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.